இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, ரொம்ப நல்லா இருக்கே.
ம், சூப்பர்.
அச்ச.
ம் ம் ஓகே.
ஆ, எல்லாமே நல்லா இருக்கே. கொத்தா தூக்கிட வேண்டியதுதான்.
அடி பாவி,
Come to the counter.
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டாலே ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மடி.
சார் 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 கேஷா கார்டா சார்?
கார்டு
அண்ணா அப்படியே இதையும் பில் போட்டுருங்க.
ரெண்டு வருஷத்துக்கு வரும் போலயே.
ஷூர் மேடம், பில் போட்டுருப்பா.
அடி பாவி,
கொடுங்க சார்.
ஒரு மாதம் சம்பளம்.
என்ன பேலன்ஸ் கம்மியாக இருக்கு
என்ன இப்படி பார்க்குறான்?
சார்? உங்ககிட்ட இருக்கிற பேலன்ஸ்க்கு எங்களால் இதான் சார் வரும்.
ஓ, கிஃப்டா? ம் ம் இதுவா? ஆ
அப்ப என்னால இதெல்லாம் வாங்க முடியாதா?
சரி வா போகலாம்.
என்ன பேபி?
சார் ஒன் மினிட் ப்ளீஸ். அப்படிலாம் கிடையாது சார். எங்கள் கடையில் ஒரு புது ஸ்கீம் இருக்கு.
ஆ, ஸ்கீமா?
தோ வீட்டு பத்திரம், இதில் சைன் பண்ணிட்டு சந்தோஷமா போங்க.
ஆ, குட் ஸ்கீம். உங்க கடை நல்லா டெவலப் ஆகும்.
Thank you madam.
Sign போட்டு வந்துரு பேபி.
ம் இதில் சைன் பண்ணதுக்கப்புறம் எங்கடி வீட்டுக்கு போகிறது?
பேபி இன்னும் ஒரே ஒரு குர்த்தி தேவையில்லை.
அண்ணா டைவர்ஸ் பத்திரம் இருக்கு.
Thank you sir. இதுவுமே உனக்கு தேவையில்ல.
டேய் வா, அழகா இருக்காளப்பா.
ம்,
ஐயோ பார்த்துட்டாலே.
பிரியா தானே? இதான் அவ இன்ஸ்டா ஐடி, ஃபாலோ பண்ணிக்கோ.
What a good wife.
அப்படியே நான் உன் ஃப்ரெண்டு பிரகாஷை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ஆ ம் ஐயோ பேபி, ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாண்டிச்சேரி போகிறாங்களாம்.
ம், அதுக்கு
என்னையும் வர சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. நானும் போயிட்டு வந்துடுவா.
எனக்கு தெரியும், ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுட்டேன். நானும் வரேன்.
பாண்டிச்சேரியே போலடி. இந்த பேக் தூக்கி வெளியே போட்டு முதல்ல கொளுத்துறேன். ஐயோ மணி பதினொன்று ஐம்பதாச்சே, இன்னும் பத்து நிமிஷம் இருக்கப்பா.
சரக்கடிக்கணும் போல இருக்கா?
ம்
டடே
வாவ், இந்த இடத்துல ஏதாவது நடக்கணுமே. நடந்துருச்சு.
சியர்ஸ்.
பா,
வந்துட்டீங்களா? ஏங்க சாப்பிட வெளில போலாமா?
ஆஃபீஸில் ஒரே ஒர்க்குடி, டயர்டாக இருக்கு. நாளைக்கு போகலாம்.
அப்ப என்ன கூட்டு போக மாட்டீங்களா?
ஐயோ இந்தாடி. ஷோ, என்ன ஒரே தண்ணியாக இருக்கு. பைப்புக்கு எதுவும் திறந்து விட்டானுங்களா? டேப்பை திறந்துட்டாளா? ஸோ ம் இப்போ என்ன சொல்லிட்டு எனக்கு வந்து அழுதுட்டு இருக்க?
சரி, ஒன்று வெளியே கூட்டு போகிறேன், நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்.
ம், என்ன கேட்டாலுமா?
ம்
அப்படின்னா அந்த ஹோட்டல் ஆப்போசிட்ல இருக்கிற ஜோஸ் ஆலுக்காஸ்ல எனக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தரியா?
ம் அடி பாவி, ஏதோ குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி கேட்பேன்னு பார்த்தா டைமண்ட் நெக்லஸ் கேட்குற. கையில் காசு இல்லடி. ஏ இரு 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 இரு,
ம்
கையில் தானே காசு இல்லைண்ணே, பர்ஸில் இருக்கு, கவலைப்படாத.
ம்.
ஆனால் வாங்கி தர மாட்டேன், போடி. கைப்புள்ள ஓடுறா ஓடுறா ஓடுறா.